இந்த பவேரியன் அப்படிங்கிற கூட்டம், ஏன்னா மக்களுக்கு what is Bavarian அப்படின்னு தெரியல. ஸோ அந்த டிக்ஷனரிக்கல் மீனிங் மாதிரி பவேரியன் என்றால் என்ன, இவங்க எப்போ வந்து இந்த மாதிரி வந்து கிரிமினல் ட்ரைப்ஸாக வந்து டிஸ்கிரைப் பண்ணப்பட்டாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்னாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு, ஆங்கிலேயர்கள் வந்து என்னென்ன மாதிரியான மக்கள் எந்தெந்த பகுதியில் வாழ்றாங்கன்னு கேட்டகரைஸ் பண்ணும்போது உங்களை கிரிமினல் ட்ரைப்ஸ் அப்படின்னு வரையறுக்கிறாங்க. இந்தந்த ஊர்ல எல்லாம் வந்து இந்த ஊர்ல எம்எல்ஏ இருக்காரு, வெயிட்டா இருக்காரு, தனிமைப்படுத்தப்பட்ட வீடுகள். இவங்க குறி வச்சது எல்லாமே வந்து தோட்டத்துல நாற்பது ஏக்கர் இருக்குது, இவர் அரசியல் பிரமுகர், நிறைய பணம் வச்சிருப்பாரு, இந்த வீட்டுல கொள்ளையடிச்சா அப்படின்னு சர்வே பண்ணி அவங்களுக்கு ரிப்போர்ட் கொடுப்பாங்க. ஏதோ ஒரு கிலோமீட்டர் அரை கிலோமீட்டருக்கு வெளியில இந்த வீடு இருக்குது, சுத்தில எத்தனை இடத்துல நம்ம ஆட்களை செக்யூரிட்டி மாதிரி நிறுத்திட்டு எத்தனை பேர் உள்ள போகலாம், அடிச்சா இதுல ஆறு பேர் தான் இருப்பாங்க, ஆறு பேர்த்த அடிச்சிடலாம், அடிச்சா இவ்வளவு தேரும், இவ்வளவு பெரிய பிளானை பண்ணி கொள்ளையை வந்து கைதேர்ந்த முறையில இருநூறு கொள்ளையை நடத்தி முடித்த கொடூர கொள்ளையர்கள் அப்படின்னு சொன்னா அவங்க தான் வந்து ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்த இந்த பவேரிய கொள்ளையர்கள். இரவு ரெண்டு மணிக்கு அந்த மெயின் கேட்டை, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிரவுண்ட் இடம், அது ரெண்டு கிரவுண்ட் இடத்துல மெயின் கேட்டு வந்து அந்த வீட்டுடைய தென்கிழக்குல வந்து மெயின் கேட் இருக்குது. தென்கிழக்கு கேட்டை உடச்சி உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே கடற்கடன்னு மாடியில தான் இந்த மூத்த மகன் அடிக்கடி போகிறாங்க. அவங்க அவங்க உள்ளே போய் மூத்த மகனை வந்து கடுமையாக தாக்குறாங்க. யாரை? சதீஷ்குமாரை வந்து கடுமையாக தாக்கிடுறாங்க. இவர் கீழே இருக்காரு, கீழே சுதர்சனம் வந்து கீழே இருக்காரு. கீழே இருந்து என்னடா பையனை அடிக்கிறாங்களே, யாரோ கொள்ளை கூட்டம் இருக்குது, துப்பாக்கி ஆயுதங்களோடு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு எதிர்பாராத விதமாக ரூம் விட்டு வெளியில் வராரு. ஏன் எதுவுமே கேட்கல, அப்படியே வந்து பெரியவரே இவர் வந்து டாமினேட் பண்ணிடுவாரோ அப்படிங்கிறத எடுத்தோடனே நேரடியாக ஃபயர் பண்ணாங்க. அப்படியே டமான்னு சுட்டோடனே பையனை விழுந்துடுறாங்க. அந்த வீட்டில் வந்து அவருடைய மனைவி இருக்காங்க, ரெண்டு மகன்கள் இருக்காங்க, குழந்தைகள் இருக்காங்க. அத்தனை பேருமே வந்து அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. சதீஷ்குமாருடைய மனைவியையும் லேடின்னு கூட பார்க்காம கடுமையாக தாக்கிடுறாங்க. கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு சவரன் நகையை கொள்ளையடிக்கிறாங்க. அவர் ரூமுக்குள்ள இருந்த, சுதர்சனத்துடைய ரூமுக்குள்ள இருந்த பணம் அத்தனையுமே வந்து எடுத்து போயிடறாங்க. அந்த ரத்தம் வந்து பீரிட்டு அப்படியே கீழே விழுந்திருந்த பரிதாபம், அது வார்த்தையால் சொல்ல முடியாது அந்த சோகத்தை. பணத்துக்காக ஒரு மனிதனை வந்து மிருகங்களை வேட்டையாடுறது போல வேட்டையாடி இருக்கிறார்களே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நிகழ்ந்த ஒரு நிகழ்வு தான் இந்த பவேரிய கொள்ளையர்களுடைய தாக்குதல்.
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் முன்னாள் காவல்துறை அதிகாரியும் இரண்டாயிரத்தி ஐந்தில் அதிமுகவின் எம்எல்ஏ கொடூரமான முறையில் படுகொலை செய்யப்பட்ட விவகாரம், அந்த பவாரியா கும்பல் கொள்ளையர் கும்பலால் படுகொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் நேரடியாக முதற்கட்டமாக போய் சென்ற விசாரணை நடத்திய அதிகாரியுமான திரு ராஜேந்திர ராஜா அவர்கள். அவரிடம் பவாரியா கும்பல் தொடர்பான பல்வேறு விஷயங்களை தொடர்ந்து பேசியிருக்கிறார். இது தொடர்பாக தான் விரிவாக பேச இருக்கிறோம். அவரிடமே பல்வேறு கேள்விகளுக்கு கேட்கலாம். வணக்கம் சார்.
கிலோர் வணக்கம்.
எப்படி நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு முக்கியமான வழக்கில் உங்களை சந்திக்கிறேன். ஏன்னா இந்த பவாரியா கும்பல் தொடர்பான வழக்குகளை நம்முடைய நேர்காணலை வந்து ஒரு சுருக்கமாக ஏற்கனவே நீங்கள் பேசியிருக்கிறீங்க. ஆனால் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வழக்காக தான் நம்மளால் கடந்த காலங்களில் பார்க்க முடிஞ்சிச்சு. கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஐந்து தொண்ணூற்றி ஐந்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஐந்து வரைக்கும் மிகப்பெரிய அளவிலான ஒரு கொடூர சம்பவங்களை இந்த கொள்ளை கும்பல் வந்து நடத்தியிருக்கிறாங்க. அதனுடைய ஒரு நீட்சியாக ரெண்டாயிரத்தி அஞ்சில் அதிமுகவுடைய எம்எல்ஏ படுகொலை செய்யப்பட்ட விவகாரம். அதில் வந்து அவங்க வீடு புகுந்து அந்த அதிமுக எம்எல்ஏ வந்து சுட்டு கொலை செஞ்சுட்டு அந்த நகையை எல்லாத்தையும் வந்து கொள்ளையடிச்சிட்டு போன சம்பவம் எல்லாம் மிகப்பெரிய அளவில் அதுக்கு பிறகு தான் அதிர்வலை ஆகுது. ரொம்ப ஃபோர்ஸாக வந்து அரசு கவனத்தில் எடுத்து அப்போதைய அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் ஸ்பெஷல் ஃபோர்ஸ்லாம் போட்டு தனி டீம்லாம் நான்கு தனிப்படைகள்லாம் அமைக்கப்பட்டுலாம் இதில் வந்து விசாரணை நடத்தப்பட்டுச்சு. இந்த பவாரியா கும்பல் எப்படிப்பட்ட இந்த கொள்ளைய சம்பவத்தெல்லாம் நிகழ்த்தியிருக்கிறாங்க அப்படின்றத விரிவாக சொல்லுங்க.
ஐத்தமிழ் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். நண்பர் கிலோர் அவர்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதிலளிப்பதற்கு முன்பு, இந்த பவேரியா கொள்ளையர்கள் அப்படின்னா இந்தியா முழுவதுமே பேசப்படுகிறது. பவேரியா கும்பல் அப்படின்னா வந்து கொடூரமாக வந்து தாக்கி கொலை செய்யக்கூடியவர்கள், கொள்ளையடிக்கக்கூடியவர்கள். தீரன் அதிகாரம் என்று சினிமா வந்துருச்சு இல்லைங்க.
அதிகாரம் ஒன்று. ம்
பவேரியா கொள்ளையர்களை பற்றி தீரன் அதிகாரம்னு ஒரு சினிமாவே எடுத்துட்டாங்க அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய பேசுபொருள். அப்படி இருக்கும்போது தான் இந்த பவேரியர்கள் என்றால் யார் அப்படிங்கிறத வந்து இந்த ஊடகத்தின் மூலமாக நம்ம வந்து தெளிவுபடுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறதுனால, பவேரியர்கள் வந்து ஒரு கிரிமினல் ட்ரைப்ஸ். ட்ரைப்ஸ் அப்படின்னா that is ஆதிவாசிகள் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா.
ம்
ஆரம்ப காலத்திலேருந்தே வந்து இப்போ நம்ம நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை.
ம் ம் ம்
குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் நான்குமே நிலங்கள். பாலை வந்து பாலை நிலத்தை சேர்ந்தவங்க வந்து மலைகளில் ஒளிஞ்சிருந்தும் பாலை நிலங்களில் மறந்திருந்தும் இந்த நான்கு நிலத்தில் வாழ்கிற மக்களை கொள்ளையடிக்கிறவர்கள் அப்படின்னு சொல்லி தான் அவங்கள வந்து கிரிமினல் ட்ரைப்ஸ் அப்படின்னு வந்து வகுத்தாங்க.
ம் ம்
அவங்க பா நம்ம த நம்ம நம்ம கலாச்சாரத்தில் அவங்க பாலை நிலத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆரம்ப காலகட்டத்தில் வந்தாங்க.
அல்லது கொள்ளையர்கள் அல்லது திருடர்கள் அப்படியெல்லாம் வந்து நாளைக்கு அழைத்திருந்தோம். இது ஆங்கிலேயர்கள் வந்து இந்தியாவுக்கு வந்தபோது ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்று கணக்கெடுப்பின்படி பார்த்தீங்கன்னா அவங்க இவங்களை வந்து கிரிமினல் ட்ரைப்ஸ் அப்படிங்கிற வார்த்தை கொண்டு வாங்க.
ம்
ஏன் கிரிமினல் ட்ரைப்ஸ் அப்படின்னு பவார் பவார் அப்படின்னா என்னன்னா, ஆங்கிலேயர்கள் வந்து கணக்கெடுப்பில் அவங்க ஸ்டடி பண்ணி பார்க்குற பொழுது பவார் அப்படின்னா வந்து கயிறுன்னு அர்த்தம்.
ம்
இது வட இந்திய லாங்குவேஜில் பவார்னா கயிறு.
ஓகே.
இந்த கயிறை வந்து டெக்னிக்கலாக காடுகளில் வந்து கட்டி வச்சு அந்த சிங்கம், அதாவது புலி, கரடி போன்ற விலங்குகள், வன விலங்குகள் அதை கிராஸ் பண்ணும்போது அது காலில் சுருக்கு போட்டு அப்படியே பிடிச்சி அதை வந்து அந்த புலியுடைய தோல், சிறுத்தையுடைய தோல், அந்த புலி பல்லு, இல்லை யானை தந்தம், இவைகளெல்லாம் வெட்டி வியாபாரம் பண்ணுற அளவுக்கு ஆரம்ப காலத்தில் திறமை மிக்கவர்களாக இருந்திருக்காங்க.
ம்
இவங்க வந்து இந்த மாதிரி காடுகளில் பதுங்கி இருந்து இந்த கயிறுகளை பயன்படுத்தி, கயிறுக்கு வந்து பவார்னு பேர், அந்த கயிறை பயன்படுத்தினால் பவார், பவாரியன், பவாரியன்.
ம்.
இப்போ கோயம்புத்தூரான், கரூரான் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி கயிறை பயன்படுத்தி அந்த மாதிரியான தொழிலை பண்ணினதுனால பவாரியன், பவார் பயன்படுத்தினால பவாரியன் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
இந்த பவாரியன் அப்படிங்கிற கூட்டம், ஏன்னா மக்களுக்கு what is Bavarian அப்படின்னு தெரியல. ஸோ அந்த டிக்ஷனரிக்கல் மீனிங் மாதிரி பவாரியன் என்றால் என்ன, இவங்க எப்போ வந்து இந்த மாதிரி வந்து கிரிமினல் ட்ரைப்ஸாக வந்து டிஸ்கிரைப் பண்ணப்பட்டாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்றாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு, ஆங்கிலேயர்கள் வந்து என்னென்ன மாதிரியான மக்கள் எந்தெந்த பகுதியில் வாழ்கிறாங்கன்னு கேட்டகரைஸ் பண்ணும்போது இவங்களை கிரிமினல் ட்ரைப்ஸ் அப்படின்னு வரையறுக்கிறாங்க. இந்த ட்ரைப்ஸ்க்கு வந்து இவங்களை பற்றி குறிப்புகள்லாம் எழுதிருக்காங்கப்பா, எழுதிருக்காங்க. நீங்கள் என்சைக்ளோபீடியா, நீங்கள் அந்த பழைய ஆவணங்களெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்களே வந்து அதிசயத்து போயிருக்காங்க. ஏன்னா திருட்டு தொழில் அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வரும், ஈஸியாக வரும்.
ம்.
மக்களை வந்து கபடு சூது, அதாவது சாதாரணமாக இயல்பியல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மற்ற நிலங்களை சேர்ந்தவர்கள் அவங்க கடந்து போகிற பொழுது அவர்களை ஈஸியாக அட்டென்ஷன் டைவர்ட் பண்ணி
நீ இந்த சம்பவத்தை குறிப்பிடும் பொழுது ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒண்ணுல நடந்த அந்த ஆங்கிலேயர்களுடைய வரையறையை நீங்க சொல்றீங்க.
ம்
ஆனா ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறுகள்ல முகலாயர்கள் கூட அஹ், இன்னொரு படை ராஜ்புட் இனம் வந்து ப-, ப-, படையெடுப்பு, அ-, அந்த போர் படையெடுப்பு வந்து இ-, இவங்க வந்து தப்பிச்சு போயிருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்
அப்பையிலிருந்தே இந்த திருட்டு பழக்கம் அப்படிங்கிறது அவங்கள்ட்ட இருந்திருக்கு.
ஆமாம் ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூறுகளில் முகலாயர் ப- ப- படையெடுப்பின் போது கூட வந்து இவங்க வந்து ரஜபுத்திர இனங்களில் ரஜபுத் அப்படின்னு சொல்லிட்டு வட இந்தியாவில் இருக்காங்க பார்த்தீங்களா.
ம். ம். யா. ம்.
அவங்க எந்தெந்த ராஜபுத் ஹரியானாவில் இருக்காங்க.
அந்த ராஜ்பூட்டுன்னு சொல்லுவாங்க அதை. ம். ம்.
ஹரியானாவில் பதான்கோட் அப்படிங்கிற ஏரியா, ஹரியானாவில் பதான்கோட்டுங்கிற ஏரியா, பஞ்சாப்பு ஆம், பஞ்சாப்பு, ஜம்மு காஷ்மீர் மற்றும் அஹ், ராஜஸ்தான், இதில் வந்து இந்த அஞ்சு ஆறு ஸ்டேட்டில் இவங்க பரவி வாழ்ந்து வர்றாங்க.
ம்.
இவங்க வந்து பேசிக்கலி வந்து ரஜபுத் இனத்தை சேர்ந்ததுலேருந்து அதில் வந்து கிரிமினல் ட்ரைப்ஸாக மாறியிருக்காங்க.
ம்.
அந்த கிரிமினல் புத்தி, அதாவது ஆஹ், அது வந்து சிக்மண்ட் ஃப்ராய்டு வந்து என்ன சொல்கிறாருன்னா, தொடர்ந்து வந்து ஒரே ஒரு தொழிலை வந்து பண்ணிகிட்டே இருக்கும்போது அதில் எக்ஸ்பர்ட் ஆயிடுறான்.
ம்.
அவன் எக்ஸ்பர்ட்டுக்கு பிறக்கிற பையன் அதை விட அந்த நுணுக்கங்களை கற்றுக்கிட்டதுனால அவன் மறுபடியும் எக்ஸ்பர்ட் ஆகிறான்.
ம். காட்டுகிறாங்க. ம்.
அப்புறம் அந்த அதுக்குள்ளேயே ஒரு குழு அமைஞ்சிருது பார்த்தீங்களா. அவங்க புறமே வந்து அதே தொழிலை வந்து தன்னுடைய வாழ்க்கை தொழிலாக மாற்றிக்கிற போது அவங்க குழுக்களாயும் பெரும் குழுக்களாகவும் மாறுறாங்க.
ம்.
அப்படி தான் வந்து நாலு ஸ்டேட்களில் அவங்க போய் வாழ்கிறாங்க.
ம்.
ஸோ அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அதுக்கு பிறகு சுதந்திரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த கிரிமினல் ட்ரைப்ஸ் ஆக்டை வந்து அப்பா அபார்சன் பண்ணாங்க.
ம்.
அதாவது குற்றப்பரம்பரை தடுப்பு சட்டம் அப்படின்னு ஒன்று போட்டாங்க பார்த்தீங்களா. அதில் இவங்களெல்லாம் வந்து குற்றப்பரம்பரை அப்படின்னு சொல்லக்கூடாது.
ம். ஆமா, அது ஒரு, ஒரு ம்.
சுதந்திரம் வாங்கின சுதந்திரம் வாங்கின இந்தியாவில் இவங்களெல்லாம் குற்றப்பரம்பரைன்னு சொல்லக்கூடாது.
ஒரு குறி-, குறிப்பிட்ட சமூகத்தை அதை டார்கெட் பண்ற மாதிரியான தோரணையா இருக்கும்.
ஆமாம், அது எந்த சமூகத்தையும் வந்து இழிவுபடுத்தி பேசக்கூடாது.
ம்.
ஏன்னா பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்போவா செய்தொழில் வேற்றுமையான் அப்படின்னு நம்ம வள்ளுவர் பாட்டன் சொல்லிட்டு தான் சுதந்திரமும் சொல்லுது.
ம். பாட்டு சொல்லுங்க.
சுதந்திரமும் அதுதான் சொல்லுது. யாரையும் வந்து ஏற்றி இறக்கி சொல்லுதல் பாவம். அந்த மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அல்லது ஐம்பதுல கான்ஸ்டியூஷன் அறிமுகப்படுத்தினதுக்கப்புறம் ஏற்றி இறக்கி பேசக்கூடாது. ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டில் abolition abolition of criminal tribes act அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் இவங்க வந்து சாதாரண வாழ்க்கையில் இவங்களுக்கு வந்து ரிஹாபிலிட்டேஷன்லாம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. அப்போ தான் இவங்க வந்து லாரி தொழிலெலாம் கற்றுக்குறாங்க, டிரைவர் தொழில் கற்றுக்குறாங்க. இவங்க ஆரம் ஆரம்பத்தில் வந்து மிருகங்களை பிடிப்பதும் வேட்டையாடுவதும், அவங்க வந்து அந்த மிருகங்களுடைய தந்தங்களை கடத்துறது, மிருகங்களுடைய தோலை விற்பனை. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கோயம்புத்தூரில் வந்து காடுகளுக்குள்ளே எப்படி வீரப்பன் காடுகளுக்குள்ளே இவங்க பதுங்கி இருப்பாங்களோ, அதாவது பதி வீரப்பனை பிடிப்பதற்கு எவ்வளோ பெரிய சிரமப்பட்டாங்க போலீஸு.
ம். ம். ஆ.
அந்த காட்டுக்குள்ளே தனியாக போய் நாலு பேர் மட்டுமே போய் உள்ளே தங்கி இருந்துட்டு புலிகள் நடமாடும் இடத்துல இந்த சுருக்கு வலையை வச்சு கட்டி நான்கு ஐந்து புலிகளை வேட்டையாடி விட்டார்கள்.
ம். ம். ஓ!
ஃபாரஸ்ட்காரங்களே வந்து நைட்டான திரும்பி வந்துடுவாங்க கேமராவை செட் பண்ணிட்டு.
ஆமா. செட் பண்ணிட்டு நைட் வந்துருவாங்க.
இவங்க என்ன செய்கிறாங்க, ஒரு டென்ட் அடித்து பாதுகாப்பான முறையில் புலி அது அதுக்கு வந்து புலி வந்தாலும் அதை திருப்பி தாக்கிறதுக்கான ஆயுதங்களை இவனுங்களே தயார் பண்ணுற அளவுக்கு கெட்டிக்காரங்க.
ம்.
இவங்க வந்து பிரத்யேகமான ஆயுதங்களை, அதாவது புலி, சிங்கம், கரடி போன்றவர்களை தாக்குவதற்கும் மனிதர்களை தாக்குவதற்கும் பிரத்யேகமான ஆயுதங்களையும் இவங்க தயார் பண்ணி வச்சுருக்காங்க.
ம்.
அப்படிங்கிறது தான் இவங்ககிட்ட இருக்கிற மிகப்பெரிய ஸ்பெஷாலிட்டி.
ம்.
ஸ்பெஷாலிட்டி இவங்ககிட்ட சிறப்பு, இந்த சிறப்புங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது, இவங்களுடைய இவங்களுடைய ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லலாம்னு வைங்களேன்.
ம். ம்.
ஆங்கிலத்திலேயே சொல்லி தொலைச்சிடும்.
உங்களுடைய உங்களுடைய பெஸ்ட் ஸ்கில்லுன்னு சொல்லலாம். ஒரு சிறப்பு சி அ ஒரு திறமை அப்படின்னு சொல்லலாம்.
ஆ பெஸ்ட் ஸ்கில் பெஸ்ட் ஸ்கில் வந்து அப்படின்னு வந்து கெட்டதில் பெஸ்ட் ஸ்கில் அப்படின்னு பார்த்தா இவங்க மனிதர்களை தாக்குவதற்கும் மிருகங்களை தாக்குவதற்கும் பிரத்யேகமாக வந்து ஆயுதங்களே தயார் பண்ணுற அளவுக்கு இது யாருமே வேற எந்த கிரிமினல் ட்ரைப்புமே இப்படி பண்ணினது இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா தென்னிந்திய திருடர்கள் எல்லாம் பார்த்துருக்கோம், தென்னிந்திய ட்ரைப்ஸ் எல்லாம் பார்க்குறோம்.
ஆமா.
அவங்களாம் வந்து இருக்கிற கடப்பாறை, கத்தி, ஏன்னா எஸ்டாப்ளிஷ்டு இதை தீவிரவாதிகள் மட்டும்தான் வந்து ஐஇடி அப்படிங்கிற இம்ப்ரவைஸ்டு எக்ஸ்ப்ளோசிவ் டிவைசஸ் அதை பயன்படு இவங்க கிட்டத்தட்ட ஐஇடி மாதிரி தான் பொருட்களை இவங்க தயார் பண்ணுறாங்க சூழ்நிலை கேட்டால். அப்போ டிரைவிங் சுதந்திரத்துக்கு பின்னாடி அப்படியே வந்துட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பிறகு ஐம்பத்தொன்று ஐம்பத்தி ரெண்டுக்கு பிறகு வேறு தொழிலில் மாற்றம் இருந்தால் மாற்றம் செய்யணும் அப்படின்னு அரசு ஐந்தாண்டு திட்டங்களை பண்ணி பண்ணின போதும் இவங்களாம் வந்து நாடோடி கூட்டமாக இருக்கிறதுனால இவங்களை வந்து ஒரு எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனுக்குள்ளே கொண்டு வந்து இவங்களை வந்து சீர்படுத்த முடியவில்லை, சீர் மரபினராக மாற்றி கல்வியாளர்களாக மாற்ற முடியவில்லை.
ம்.
ஏனென்றால் கல்விங்கிறது வந்து நீங்கள் வந்து இப்போ வரைக்குமே இந்த நாட்டில் நம்ம குறிப்பிடத்தக்க ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, பன்னெண்டாவது வரைக்கும் படிக்கணும்னு பன்னெண்டு வருஷம் ஸ்கூலுக்கு போகணும்.
ம்.
அதுக்கு முன்னாடியே எல்கேஜி யூகேஜி ரெண்டு பதினாலு வருஷம் ஸ்கூலுக்கு போனால் தான் ப்ளஸ் டூ பாஸ் முடியும்.
ஆமா.
அதுக்கப்புறம் ஆறு வருஷம் டிகிரி முடிக்கணும். பன்னெண்டு ஆறும் பதினாலு ஆறும் பதினெட்டு வருஷம் படித்து அதுக்கப்புறமே டீச்சர் ட்ரைனிங்கு, டெட் தேர்வு, எஸ்ஐக்கு சிறப்பு தேர்வு, ப்ரொஃபஸருக்கு தேர்வு, எந்த தேர்வுலையுமே வந்து நம்ம வெற்றி பெறவே முடியாது.
ம். பதினெட்டு பதினாலு இருபது கிட்டத்தட்ட இருபது வருஷம்.
வாழ்க்கையே டூம் ஆயிடும். அப்படி தான் வந்து இன்றைக்கு ஆட்சியாளர்கள் எந்த ரெக்ரூட்மெண்ட் போர்ட்லையும் யாருக்குமே வந்து வேலையே கொடுக்கறதில்ல. பாதி பேர் பார்த்தா அமெரிக்காவிலையும் லண்டன்லேயும் தான் அதிக பேர் வேலையில் இருக்காங்க. அந்த அளவுக்கு நாட்டினுடைய, ஏன்னா அரசு இயந்திரம் வந்து கல்வி கற்ற அத்தனை பேருக்குமே வந்து ஏதாவது ஒரு வேலையை, அதிகாரி வேலை தான் கொடுக்கணுங்க அவசியம் இல்லை.
ம். ம்.
அவன் வந்து ஏற்கனவே வந்து இந்த நாட்டுடைய பெரும் மக்கள் தொகையில் இப்படி இந்த மாதிரியான செக்டர்லாம் இருக்கும் போது அவங்கள வந்து தொழிலை மாற்றி அமைக்காமல் இருந்ததுனால அவங்க இதுவரைக்குமே அந்த தொழிலை கடைப்பிடிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் வந்து இந்த நாட்டில் இன்னும் ரெக்டிஃபை பண்ண வேண்டிய விஷயம்.
ம். ம்.
அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு முதல்ல ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் இவங்க வந்து தமிழ்நாட்டில் இவங்க வந்து டிரைவர்களாக வர்றாங்க.
ம்.
அப்புறமே இந்த துணி பார்த்திங்கன்னா இந்த போர்வை விற்கிறது, அப்புறம் நாட்டு மருந்து விற்கிறது, அது மாதிரி ஒரு சின்ன வேன் எடுத்துகிட்டு அந்த வேனுக்குள்ளேயே அவங்க ஊரில் மலைவாசி மக்கள் என்னென்ன மாதிரி வேறு அந்த மாதிரியான என்ன மாதிரி காய்களில் ஜாதிக்காய், மாச்சக்காய் போன்ற மூலிகை பொருட்கள்லாம் கொண்டு வந்து எங்கள் ஊரில் இந்த வியாதி குணமாகுதுன்னு சொல்கிற மாதிரி ரயில்வே ஸ்டேஷன் ஓரங்கள்லையும் இந்த ஆந்திரா பார்டரில் இருக்கிற நகரங்களிலையும் வந்து தங்கிட்டு இருப்பாங்க.
ஆமா, போர் வைக்கிறது இந்த மாதிரியான. ம். ம். மூலிகை மூ மூலிகை பொருட்கள். ம்.
ஏன் அவங்க வந்து ரயில்வே ஸ்டேஷன் ஓரங்களில் தங்குறாங்க அல்லது நேஷனல் ஹைவேஸ் ஓரமாக தங்குறாங்கன்னா, இங்கே ஏதாவது வந்து திருட்டு தொழில் பண்ணிட்டா உன்னுடைய எஸ்கேப் ஆகி ஊருக்கு போகிறதுக்கு தயாராக இருக்கிறதுக்கு தான் இவங்க என்ன செய்கிறாங்க, பார்டர்லேயே இருக்காங்க.
ம். ம்.
இப்போ தமிழ்நாட்டில் கொள்ளையடிச்சிட்டு ஆந்திராவுக்குள்ளே போயிட்டோம் வைங்களேன், ஆந்திரா போலீஸ் நம்மளை பிடிக்காது.
ம்.
ஸோ அந்தளவுக்கு இவங்க திட்டமிட்டு செய்து கொண்டிருந்த வழக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு வந்துடுவோம். அஞ்சு பவேரிய கொள்ளைகளுடைய அட்டூழியம் வந்து தமிழ்நாட்டில் நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு தொண்ணூறு கிட்ட கிட்டத்தட்ட பத்து பதினோரு வருடம் வந்து இரநூறு வழக்குகளை வந்து பண்ணி முடிச்சிடுறாங்க.
ம். கிட்டத்தட்ட பத்து பதினோரு வருடம்.
இரநூறு வழக்குகளை இவங்க பண்ணி முடிச்சிடுறாங்க.
ம்.
இவங்க பண்ணுற மோட சாப்பிட்றாண்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பார்டரில் இருக்கிற வசதி படைத்த அல்லது நாற்பது ஏக்கர் வச்சுருக்காரு.
ம்.
இப்போ வண்டியை கொண்டு வந்து இப்போ அவன் வந்து ஒரு துணி பண்டலை கொண்டு வந்து ராஜஸ்தானில் அல்லது குஜராத் மாநிலத்திலேருந்து ஒரு லோடை கொண்டு வந்து அன்லோட் பண்ணிவிட்டு வெளியூருக்கு நாங்கள் திருப்பி போகிறோம், நேற்று தான் இந்த ஊருக்கு லோடு கொண்டு வந்தோம், அந்த லோடை இறக்கிட்டோம், இறக்கிட்டு நாங்கள் வந்து இப்போ வந்து திருப்பி ஊருக்கு போகிறோம், ஊருக்கு ஆறு நாள் ஆகும், அதனால் நாங்கள் சப்பாத்தி சா சுட்டு சாப்பிட்டு அடுப்பு பருப்பு தாள் எல்லாம் வந்து அங்கேயே செஞ்சிட்ருப்பான்.
ம். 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 ம்.
ஸோ இவன் ராஜஸ்தான்காரன் இங்கே வந்து சரக்குகளை இறக்கிட்டு ஊருக்கு போகிறதுக்காக இவன் தங்கியிருக்கான் அப்படின்னு சாதாரணமாக நினைக்கிற பொழுது, ஏற்கனவே இந்த பெட்ஷீட் வைக்கிறதுக்கு அல்லது பொம்மை வைக்கிறதுக்காக வந்திருந்த ஆட்கள் சில பேர் தமிழ் அறகுறையாக கற்றுக்கிட்டு அவங்களோட தொடர்பில் இருந்து இவங்க என்ன செய்கிறாங்க, இந்தந்த ஊர்லெல்லாம் வந்து இந்த ஊரில் எம்எல்ஏ இருக்கார், வெயிட்டாக இருக்கார், தனிமைப்படுத்தப்பட்ட வீடுகள்.
ம். ம்.
இவங்க குறி வச்சது எல்லாமே வந்து இந்த ஆர்டர் தோட்டத்தில் நாற்பது ஏக்கர் இருக்குது, இவர் அரசியல் பிரமுகர், நிறைய பணம் வச்சிருப்பாரு, இந்த வீட்டில் கொள்ளையடிச்சா அப்படின்னு சர்வே பண்ணி அவங்களுக்கு ரிப்போர்ட் கொடுப்பாங்க.
தோட்ட தோட்டம் தெருவில் இருக்குது, சுற்றி இடங்கள். ம். ம்.
இந்த சர்வே ரிப்போர்ட்டை வாங்கிட்டு தான் இவங்க வந்து இந்த லாரியை வந்து அந்த வீட்டிலேருந்து ஒரு நூறு மீட்டரில் போட்டு சப்பாத்தி செஞ்சுட்டு இருப்பாங்க. இவங்க என்ன செஞ்சிருப்பாங்க, இந்த ராஜஸ்தான்காரங்க லாரி நிறுத்திட்டு இருக்கானுங்க அப்படின்னா. ஆனால் இவங்க வந்து எத்தனை ஆண்கள் இந்த வீட்டுக்குள்ளே போகிறாங்க, எத்தனை பேர் வர்றாங்க, ராத்திரி எட்டு மணிக்கு மேலே இந்த வீட்டில் வந்து புழக்கம் இல்லை, அதுக்கப்புறம் இந்த ஊருக்கு ஊருக்கு விட்டு தனியாக ஒரு ஏதோ ஒரு கிலோமீட்டர் அரை கிலோமீட்டருக்கு வெளியில் இந்த வீடு இருக்குது, சுற்றிலும் எந்த இடத்துல நம்ம எத்தனை பேர் எத்தனை சுற்றிலும் எத்தனை இடத்துல நம்ம ஆட்களை செக்யூரிட்டி மாதிரி நிறுத்திட்டு எத்தனை பேர் உள்ளே போகலாம், அடித்தா இதில் ஆறு பேர் தான் இருப்பாங்க, ஆறு பேர்த்த அடிச்சிடலாம், அடித்தா இவ்வளோ தேரும், இவ்வளோ பெரிய பிளானை பண்ணி கொள்ளையை வந்து கைதேர்ந்த முறையில் இரநூறு கொள்ளையை நடத்தி முடித்த கொடூர கொள்ளையர்கள் அப்படின்னு சொன்னால் அவங்க தான் வந்து ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்த இந்த பவேரிய கொள்ளையர்கள்.
ம். ம்.
புரிஞ்சிச்சா உங்களுக்கு?
ஏ ஓகே சார். இப்போ இந்த கொள்ளையர்களுடைய தீம் அப்படின்றது எல்லா வழக்குகளையும் எடுத்து பாருங்க. நீங்கள் சொல்றீங்க கிட்டத்தட்ட இரநூறு வழக்குகள் இந்த பேட்டர்ன்லேயே இருந்திருக்கு அப்படின்றது. அப்போ இந்த பேட்டர்ன் அப்படிங்கிறத எப்போதுமே இவங்க வந்து ஃபாலோ பண்ண தவறுனது கிடையாது. எங்கே பூந்தாலும் குறைஞ்சபட்சம் தாக்கிட்டாச்சும் அங்கே இருக்கக்கூடிய நகைகளை திருடிட்டு வர்றது, இது மாதிரியான சம்பவங்களை நிகழ்த்திட்டு இருந்திருக்காங்க.
எஸ்.
இந்த பேட்டர்ன் அப்படிங்கிறது அதிகபட்சம் எல்லாரையுமே வந்து கொலை பண்ணக்கூடிய சம்பவங்கள் தான் நடந்திருக்கு. ஏன் இந்த கொலை அப்படிங்கிற ஒரு கான்செப்டை எதுக்காக அந்த கொள்ளையில பயன்படுத்துகிறாங்க?
அதாவது இவங்க வந்து கொலை அப்படின்னு நம்ம போனோம்னா நம்ம பார்த்திங்கன்னா அதிமுக எம்எல்ஏ சுதர்சனம் அவர் வந்து சென்னையிலிருந்து கும்மிடி போண்ட போகிற வழியில் அந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஜனப்பசத்திரம் கூட்டுரோடு இருக்குது.
ம். ம். ம்.
இந்த கூட்டுரோட்லேருந்து பெரியபாளையம் அல்லது ஊத்துக்கோட்டை போகிற வழியில்
ம். எக்ஸாக்டான ஊர் வந்து தானாக்குளம் அப்படிங்கிற ஒரு ஊர்.
தானாக்குளம் அப்படிங்கிறது வந்து அது அது இந்த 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 ஜனபசத்திரம் கூட்டுரோட்டிலேருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டருக்குள்ள ஆன் the main ரோட்டில் ரைட் சைடில் இருக்குது.
ஆ. ம். ஓகே.
ஏன்னா இந்த சம்பவ இடத்துக்கு நான் போயிருந்தேன்.
ம்.
முதல்ல இந்த விஐபிஸ் எத்தனை பேர் அப்படின்னு பார்க்கும்போது சேலம் மாவட்டத்து காங்கிரஸ் குழுவுடைய செயல் தலைவர் தாளமுத்து நடராஜன், தாளமுத்து திமுகவுடைய அரசியல்வாதி க கஜேந்திரன்.
ம். தாளமுத்து நடராஜன். ம்.
ஸ்ரீபெரும்புதூரில் ஒரு வீட்டில் போய் கொள்ளையடிக்க போகிறாங்க. அதில் வந்து ஒரு பள்ளி தோழியை ப பள்ளியில் படிக்கக்கூடிய பெண்ணை வந்து கடுமையாக தாக்குறாங்க.
ம்.
ஒரு வயசு வந்த ஒரு பொண்ணை போய் தாக்குறீங்களாடான்னு சொல்லி பெற்றோர் கேட்கும்போது பெற்றோர்களையும் கடுமையாக தாக்குறாங்க. இவங்களுடைய மோடஸ் ஆப்பரண்டி எப்படின்னா, இப்போ தான் நான் வந்து அந்த வீட்டில் அந்த குடும்ப உறுப்பினர்கிட்ட ஒருத்தர்கிட்ட ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பேசிட்டு தான் நான் பேசினேன்.
ம். ம்.
சுதர்சனம் அவர்களுடைய வீட்டில் நடந்த கொள்ளையை பற்றி நம்ம இப்போ பேசலாம்.
ம். ஓகே.
பேசலாம்னா சுதர்சனமும் அவருடைய மகன் அவருடைய மகன் சதீஷ்குமார் மற்றும் விஜயகுமார் விஜயகுமார் சதீஷ்குமார் ரெண்டு பேரும் அங்கே இருக்காங்க. சதீஷ்குமார் வந்து மாடியில் இருக்கார். எல்லா கல்யாணம் மகன்களுக்கு கல்யாணம் ஆச்சு, இல்லை குடும்பத்தோடு வந்து அந்த ஊரை விட்டு ஒல்லியிருக்காங்க. அவங்க ஊர் கிட்டத்தட்ட ஊரில் வந்து நாற்பது ஐம்பது ஏக்கர் நிலம் இருக்குது. ஒரு பெரிய விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க.
அவங்க அண்ணனும் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் அரசியல்வாதி, இவர் வந்து அதிமுக இருக்கார்.
ம்.
ஸோ அந்த வகையில் வந்து ஜெயலலிதா அவர்களுக்கு பர்சனலாக வேண்டிய குடும்பத்தை சேர்ந்தவங்க. இவங்க வந்து ஓரளவு பிறவியிலே வந்து வசதியான நாகரிகமான குடும்பத்தை சேர்ந்தவங்க. இது வரைக்குமே வந்து கௌரவமாக வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு பெரிய குடும்பம் இல்லைங்களா. இது அந்த ஓரத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்குமே வந்து நிறைய பேர் லாரியை நிறுத்தி வாட்ச் பண்ணுறாங்க. இல்லை லாரியை நிறுத்தி அங்கே வந்து சாப்பிட்டுட்டு அடுத்த நாள் பயணம் செய்வார்கள். அப்படி ஒரு ஆளுங்க தான் நினச்சிட்டு இவங்க இருந்திருக்காங்க. ராத்திரி வந்து சுமார் இரவு ரெண்டு மணிக்கு அந்த மெயின் கேட்டை, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிரவுண்ட் இடம், அது ரெண்டு கிரவுண்ட் இடத்துல மெயின் கேட்டு வந்து அந்த வீட்டினுடைய தென்கிழக்கு, அந்த வீட்டுடைய தென்கிழக்கில் வந்து மெயின் கேட் இருக்குது.
ம். ம்.
தென்கிழக்கு கேட்டை உடச்சி உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே கடகடன்னு மாடியில் தான் அந்த மூத்த மகன் அடிக்கடி போகிறாங்க.
ம்.
அவங்க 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 நகை அதிகமாக போட்டுட்டு அப்பப்போ ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க வராங்கிற அளவுக்கு கவனிச்சாங்க. உள்ளே போய் மூத்த மகனை வந்து கடுமையாக தாக்குறாங்க. அவங்களுடைய இதே வந்து போனோடனே வந்து இப்போ சில பேர் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே நுழைஞ்சோடனே அந்த மெயினான ஆளை ரெண்டு அடி போட்டுட்டோம்னா மற்ற அந்த டீமே வந்து சர்ப்ரைஸ் ஆயிரும் அப்படிங்கிறது தான் இவங்க சைக்காலஜி.
ம். ம். ம்.
ஸோ அவனை வந்து கடுமையாக தாக்கிடுறாங்க. யாரை? சதீஷ்குமாரை வந்து கடுமையாக தாக்கிடுறாங்க. இவர் கீழே இருக்கார், கீழே சுதர்சனம் வந்து கீழே இருக்கார்.
ம்.
கீழே இருந்து என்னடா பையனை அடிக்கிறாங்களே, யாரோ கொள்ளை கூட்டம் இருக்குது, துப்பாக்கி ஆயுதங்களோடு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு எதிர்பாராத விதமாக ரூம் விட்டு வெளியில் வராரு. ஏன் எதுவுமே கேட்கல. அப்படியே வந்து ஒரு பெரியவரே இவர் வந்து டாமினேட் பண்ணிடுவாரோ அப்படிங்கிறத எடுத்தோடனே நேரடியாக ஃபயர் பண்ணான். அப்படியே டம்மான்னு சுட்டோடனே பையனை விழுந்துடுறாங்க. அந்த வீட்டில் வந்து இரண்டு அவருடைய மனைவி இருக்காங்க, ரெண்டு மகன்கள் இருக்காங்க, குழந்தைகள் இருக்காங்க.
ம்.
அத்தனை பேருமே வந்து அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. சதீஷ்குமாருடைய மனைவியையும் லேடின்னு கூட பார்க்காம கடுமையாக தாக்கிடுறாங்க. கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு சவரன் நகையை கொள்ளையடிக்கிறாங்க.
ம்.
அவர் ரூமுக்குள்ளே இருந்த, சுதர்சனத்துடைய ரூமுக்குள்ளே இருந்த பணம் அத்தனையுமே வந்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க.
ம்.
இல்லைங்க, பணம் வந்து எப்போவுமே செலவுக்கு அவர் வந்து ஐம்பது அறுபது லட்ச ரூபாயை அவர் வந்து கையில் வச்சுருக்கக்கூடிய ஒரு நபர்.
ம். ம்.
அந்த ரூமில் இருந்த பணம் அத்தனையுமே வந்து எடுத்து போய் அவர் வந்து அரசியல் இருக்கிறனால பசங்கக்கிட்ட எவ்வளோ பணத்தை வைத்திருந்தாலும் பணம் வச்சிருப்பார், அந்த பணத்தினுடைய ரூம் பூரா காலி, பணத்தை அப்படியே அள்ளிட்டு போயிட்டாங்க சார் அப்படிங்கிறது தான் தகவல்.
ம். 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 ம்.
ஸோ அவங்க அக்கௌண்ட் பண்ணது அறுபத்தஞ்சு சவரன் நகை.
ம்.
இப்போது ஜாங்கிட் அவர்களுடைய எஸ்ஆர் ஜாங்கிட் இந்த வழக்கு நடந்து முடித்தோடனே இது வந்து ஏன்னா ஆளுங்கட்சி எம்எல்ஏ அப்படிங்கிறதுனால செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய கவனத்துக்கு போயிடுது.
எஸ்ஆர் ஜாங்கிர். ம்.
அவங்க வந்து அஞ்சு ஸ்பெஷல் டீம் போடுறாங்க. அஞ்சு ஸ்பெஷல் டீம் போடுறதும் போது எஸ்ஆர் ஜாங்கிட் வந்து ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்தவர், இவங்களை ஸ்டடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு ஸ்பெஷல் டீமு பண்ணிகிட்டே இருக்குது. அப்போ தான் வந்து எஸ்ஆர் ஜாங்கிட்டோட தலைமையில் போன டீமு அப்போ தான் எனக்கு வந்து நான் வந்து எலிஃபன்ட் கேட்டில் கிரைம் ஸ்பெஷலிஸ்ட் ஸ்பெஷல் டீமுக்கு நான் லீடராக இருந்ததுனால இந்த சம்பவ இடத்தை போய் பார்த்து எந்த மாதிரியான கூட்டம் இதில் வந்து இன்வால்வ் ஆகியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து பார்க்குற வாய்ப்பு எனக்கு கிடைக்கும்.
ம். Okay, okay.
எனக்கு ஒரு அசைன்மெண்ட் இருந்துச்சு. நான் போய் அவங்க குடும்பத்து உறவு அத்தனை பேர்ட்டையுமே பேசிட்டு வந்தேன். ஈவன் அதுக்கு பிறகு அந்த அவர்கள் இன்ன வரைக்குமே என்னுடைய குடும்ப நண்பர்களாக தான் அவங்க இருக்கிறாங்க. ஆனால் அந்த சரி அந்த ஸ்பா அந்த சம்பவ இடத்துல போய் பார்த்தபோது அந்த ரத்தம் வந்து பீரிட்டு அப்படியே கீழே விழுந்திருந்த பரிதாபம், அது வா வார்த்தையால் சொல்ல முடியாது அந்த சோகத்தை. பணத்துக்காக ஒரு மனிதனை வந்து மிருகங்களை வேட்டையாடுறது போல் வேட்டையாடி இருக்கிறார்களே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நிகழ்ந்த ஒரு நிகழ்வு தான் இந்த பவேரிய கொள்ளை கொள்ளைகளுடைய தாக்குதல் தாக்குதல். இதில் ராஜஸ்தான இந்த இரநூறு இப்போ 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 ஒரு எஸ்ஆர் ஜாங்கிட்டுடைய டீம் தான் வந்து என்ன செய்யுது, அப்படியே விசாரிச்சுட்டே இருக்கிறாங்க.
ம்.
விசாரிச்சுட்டே போகும்போது எந்தெந்த சீன்லாம் வந்து கைரேகை கிடச்சிது அப்படிங்கிறத பார்த்தாங்க.
ம்.
இந்த கைரேகை வந்து ஸ்ரீபெரும்புதூரில் நடந்த நிகழ்ச்சிக்கும் சேலத்தில் நடந்த நிகழ்ச்சிக்கும் அப்படியே வந்து இந்த பார்டர்லேயே நடந்துட்டு வந்த எல்லா கிரைம்லேயும் வந்து எஸ் ஆமாம் இது இந்த கைரேகை வந்து ஒரு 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 எஸ்ஓசியிலும் இன்னொரு எஸ்ஓசி சீன் ஆஃப் கிரைமில் இருக்கிற கைரேகை ஒத்து போகுது.
வேலூர்ல ஒரு மருத்துவர் படுகொலை செய்யப்பட்டது. ம். ம்.
இந்த ஒத்துப்போன கைரேகை பழங்குற்றவாளிகளுடைய யாருடைய கைரேகைகளோடு ஒத்து போகிறது அப்படிங்கிறத வந்து டெல்லியில் வந்து எஸ்சிஆர்பியில் கொடுத்து அதை வந்து கம்பேர் பண்ணி பார்த்தாங்க. பல்வேறு ஸ்டேட்டு கொடுத்து கம்பேர் பண்ணி பார்க்கும்போது தான் இந்த டீம் வந்து பவேரியா டீம் அப்படிங்கிறத வந்து எஸ்ஆர் ஜாங்கிட்டுடைய டீம் கண்டுபிடிச்சி இதற்காக வந்து ஒரு அஞ்சு பேர் சொன்ன தனிப்படை நம்ம போகணும் அப்படின்னு போகிறாங்க.
ம்.
போகும்போது அங்கே போகிற மத்திய பிரதேசத்தில் இதுக்கான முக்கிய ஆட்கள் ரெண்டு பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிற போய் சுற்றி வளைத்துறாங்க. அங்கே வளைச்ச போது இரண்டு குற்றவாளிகளை வந்து பிடிக்கிறதுக்கு நெருங்குற பொழுது அவர்கள் துப்பாக்கியில் வந்து பண்ணாங்க.
ஃபயர் பண்றாங்க.
அப்போ ரெண்டு பேர்த்தையும் வந்து சுட்டு பிடிக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டது.
ம்.
அவங்க ரெண்டு பேருமே என்கவுண்டரில் இறந்து போனாங்க.
ம்.
அவர்களோடு இருந்த ஆட்களை பிடித்து அதுக்கப்புறம் ராஜஸ்தானில் இந்த பவேரியர்கள் எந்த ஏரியாவில் குடியிருப்பாங்களோ அங்கே போய் பதுங்கி இருந்து கிட்டத்தட்ட பதினாலு பேரை வந்து மொத்தமாக வந்து சுற்றி வளைக்கிற வரைக்கும் இதில் சக்ஸஸ் பண்ண ஒரே police officer S R Jangid S R Jangid அவருடைய குழுவினர்கள்.
ம். S R Jangid. இப்போ இதுல இதை தாண்டி இருபத்தி ஒரு நபர்கள் வந்து இந்த குற்ற வழக்குக்கு பின்னாடி இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு செய்திலாம் வெளியில வந்துச்சு. அந்த குற்றவாளிகள் எல்லாருமே வந்து பிடிக்கப்பட்டாங்களா? அவங்க அவங்க தொடர்பான ஏதாவது ஒரு க்ளூ கிடைச்சு?
சம்பவ இடத்துக்கு வந்து சம்பவம் பண்ணினவங்களே வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஏழுலேருந்து இருபத்தொம்போது பேர் அப்படின்னா இந்த இருபத்தொம்போது பேருக்கும் செல்போன் வாங்கி கொடுத்தது யாரு, வெடிகுண்டுகளை கொண்டு வந்து கொடுத்தது யாரு, வெடிகுண்டுல தூத்துக்குடியிலிருந்து கொண்டு வந்தது யாரு, தூத்துக்குடி கொண்டு போனது யாரு?